ஒரு சின்ன ஊர்ல ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு ஓடுறதுன்னா ரொம்ப ஆசை. ஆனா எல்லாருமே அவனை பார்த்து சிரிச்சாங்க. இவனா ஜெயிக்க போறான், எப்ப பார்த்தாலும் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கான்னு. ஒரு நாள் அவனுக்கே தோண ஆரம்பிச்சிச்சு, இவ்வளவு நாள் முயற்சி பண்றோமே, ஆனா வெற்றி நமக்கு கிடைக்கவே இல்லையே, நம்ம வீணா போராடுறோம்னு நினைக்கிறேன், பேசாம இந்த முயற்சியை விட்டுறலாமா அப்படின்னு நினைச்சான். அவன் சோகமா இருக்கிறத பார்த்து அவனோட கோச் சொன்னாரு, வெற்றி அப்படிங்கிறது ஒரே அடியில ஒரே நாள்ல உனக்கு வந்துடாது. ஆனா ஒவ்வொரு நாளும் நீ எடுக்கிற புது புது அடிதான் அந்த வெற்றிக்கான பாதைக்கே உன்னை அழைச்சிட்டு போகும் அப்படின்னு. அவர் சொன்ன அந்த வார்த்தை அவனோட மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சிச்சு. இந்த கேலியெல்லாம் ஒரு நாள் சக்தியா நான் மாத்தி காட்டுவேன் அப்படிங்கறதுல குறிக்கோளா இருந்தான். ஒவ்வொரு நாளுமே அதுக்காக உழைக்க ஆரம்பிச்சான். காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்து மழையா இருந்தாலும் சேறு சகதி மண்ணு ஓட்டினாலும் அதை பத்தி கவலையே படாம பிராக்டிஸ் மட்டுமே அவனோட வாழ்க்கையா இருந்துச்சு. போட்டிக்கான அந்த நாளும் வந்துச்சு. அவனோட கால் தடம் நிலத்துல விழுந்த ஒவ்வொரு முறையும் அவனோட வியர்வை வெற்றியா மாறுனுச்சு. கடைசியா அவன் ஜெயிச்சான். அவனோட கண்கள்ல கண்ணீர், ஆனா அந்த கண்ணீர்ல வெற்றிக்கான ஒளி தெரிஞ்சிச்சு.